அதுக்கு இன்னொரு சூட்சம ரகசியம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் அப்படின்ற ஒரு நிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்கல்ல, அது புராணமாவே இருந்துட்டு போட்டோம்.
ம்.
அதை சொல்லி கொடுக்குற ரகசியம் என்ன? முக்தி அப்படின்றத அடைஞ்சாதானே சொர்க்கத்தை அடைய முடியும்.
ஆமா.
சொர்க்கம்ன்றது என்னது? பிறவா நிலை, அதானே சொர்க்கம்.
ம்.
அப்ப முக்தின்றது ஒண்ணு அடைஞ்சாதானே நீங்க அந்த இடத்துக்கு நீங்க போக முடியும், அந்த உலகத்துக்குள்ள நீங்க நுழைய முடியும்.
ம். ஆமா.
அப்போ அந்த உலகத்துக்குள்ள ஏற்கனவே ஒளி உடம்போட ஒளி ரூபமா இருக்காங்கல்ல தேவர்கள். அப்ப அவங்க எல்லாம் ஏற்கனவே முக்தி நிலையில தானே இருக்கிறவங்க.
ம். ஆமா.
அப்போ ஏற்கனவே முக்தி நிலையில இருக்கிறவங்களுக்கு எண்ண ஓட்டமே இருக்காதுல்ல.
ம்.
எண்ண ஓட்டம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. எண்ணங்கள்ல இருந்து தான் ஆசைகள் பிறக்குது, எண்ணத்திலிருந்து தான் கடமைகள் பிறக்குது, எண்ணத்திலிருந்து தான் லட்சியம் பிறக்குது, எண்ணத்திலிருந்து தான் இச்சைகள் பிறக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி இதை செய்யணும்னு யோசிச்சுட்டு தான் நம்ம செய்வோம்.
கண்டிப்பா.
நம்ம யோசிக்காம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்ய மாட்டோம்.
ம்.
அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, ஏன்பா கொஞ்சம் கூட யோசிக்காம பண்ணிட்டியேன்னு. அது யோசிக்காம பண்ணிட்டியன்றது என்னன்னா, பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம பண்றதா நம்ம யோசிக்காம பண்ணிட்டியேன்னு சொல்றோமே ஒழிய.